வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தரமான சம்பவம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கும் எதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான். டிவிகே பற்றி தான் பேசுகிறாங்க, தளபதி விஜயை பற்றி தான் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ அடுத்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ஃபேமஸான ஒரு பேச்சாளர், திராவிட கழக கட்சிக்காகவே பேசினவர். ஸோ நாஞ்சில் சம்பத் அவர்கள் பிரச்சார பீரங்கியான அவர் வந்து தாவேக்கால வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் கொடுத்த ரீசன்ட் பேட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஏடிஎம்கேல இருந்தார், அப்புறம் வந்து இப்போ டிஎம்கேல இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு கட்சிக்குமே வந்து அவர் பணி பணியாற்றிருக்காரு. ஸோ கலைஞருக்காகலாம் நிறையா பேசியிருக்காரு, பயங்கரமான பேச்சாளர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து தளபதி விஜய் முன்னிலையில் வந்து தாவேக்கால வந்து தன்னை வந்து இணைச்சிக்கிட்டாரு. அப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து இதே தான் சொல்லியிருக்காரு, உங்களோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பேசுகிறத நான் ரொம்ப விரும்பி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து வேறு லெவலில் ஹைலைட்டு. ஸோ ரெண்டு பேருமே நல்லாவே பேசியிருக்காங்க. ஸோ இவர் வந்து இப்போ வந்து தலை தாவேக்கால வந்து இணைஞ்சு வந்து இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிருக்கு. ஸோ ஆடட் வேல்யூ ஆயிருக்குது. ஸோ தாவேக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து வேறு லெவலில் டெவலப் ஆகிட்டு இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது வந்து தற்குறி கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இல்லை தற்குறிகளை வச்சு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலோ தற்குறிங்கிற வேர்டே வந்து இனிமேல் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. ச தளபதி வந்து அதுக்கு வந்து செமையான ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாரு, சரியான ஷார்ட்டும் கொடுத்திருந்தாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மூத்த அரசியல்வாதிகளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவைக்கை நோக்கி படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் மேலும் வந்து பலம் பெற்றுட்டு இருக்குது. வேறு லெவலில் சம்பவத்தை வந்து தமிழ்நாட்டில் க்ரியேட் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் சொன்ன மாதிரியே இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல மாற்றங்கள், பல அரசியல் மாற்றங்கள் தமிழ் எப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இப்போ வந்து எலெக்ஷன் வந்து கிட்ட நெருங்க நெருங்க தரமான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது, பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்களோட எண்ணம் போல் வந்து செம்மையாக வந்து போயிட்டுருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகம் இனிமேல் வந்து இன்னுமே வந்து பலமாக வந்து வேறு லெவலில் இறங்கி வேலை செய்வாங்க, இறங்கி அடிப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஒவ்வொரு பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு பலம் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. தளபதி விஜயோட அரசியல் களமே வந்து சம்பவம் பண்ண காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.